எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். கடவுள் பேரை சொல்லி காசு சம்பாதிப்பவர்களுக்கு மத்தியிலே தனக்கு வந்த மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களையெல்லாம் விட்டுவிட்டு அவைகளையெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்காமல் சேற்றிலும் சகதியிலும் புரண்ட அந்த ஞான வள்ளல் அவர் என்ன பகுத்தறிவிற்கு விரோதமானவரா?
தாயோடும் காணாத தாய்மையின் சின்னமே தந்தையே நின்னருள் வாழ்க, எங்கள் சர்க்குரு நின்னடி வாழ்க. பார்வைக்கு ஏழை நீ, பண்பாட்டு சோலை நீ, பாசம் மறுத்தவா வாழ்க, நின் பச்சை விதைத்தவா வாழ்க.
அவர் எனக்கு அளித்த அனுபவங்கள் மறக்க முடியாதவை. எனது நண்பருக்கு அவர் கொடுத்த அனுபவங்களும் மறக்க முடியாதவை. மறக்கக்கூடியவைகளா அவைகளெல்லாம்? என் நண்பர் சொல்றாருங்க, அதாவதுங்க 1980ஆம் வருஷங்க. அப்ப கூட்டம் வந்து அதிகம் வராத டைமுங்க அது. அப்போ ஒரு சன்னதியில் வந்து ஒரு 25 பேர் தான் இருந்திருப்பாங்களாங்க. 1980ஆம் வருஷம் ஜூன் மாத வாக்கில் அந்த கூட்டம் இருக்குங்க. அந்த 25 பேர் கூடிய கூட்டம் இருக்குங்க. அதில் வந்து இவர் இருக்காருங்க. அப்போ வந்து மூட்டை பகவான் அப்படியே வாக்கிங் போயிட்டு இருந்தவர் திடீர்னு மானத்தை பார்த்து அவர் சொல்றாராம், டேய் பெரிய டப்பா ஒன்று குட்டிக்கரணம் அடிச்சு வருதுடா அப்படிங்கிறாருங்க. எப்படி இப்படி மானத்தை பார்த்து, டேய் பெரிய டப்பா ஒன்று குட்டிக்கரணம் அடிச்சு விழுகுதுடா.
அப்படின்னு இருக்காருங்க. யாருக்கும் ஒன்றும் புரியலைங்க. மறுநாள் பேப்பரில் வருதுங்க, சஞ்சய் காந்தி, அதாவது இந்திரா காந்தியோட இளைய மகன், ராஜீவ் காந்தியோட தம்பி சஞ்சய் காந்தி விமான விபத்தில் காலமானார் அப்படின்னு வருதுங்க. அதுவும் பாருங்க, மூட்டை பகவான் என்ன சொல்லியிருக்காரு, டேய் பெரிய பொட்டி ஒண்ணு குட்டிக்காரன் அடிச்சு விழுகுதுடா அப்படின்னு இருக்காரு. குட்டிக்காரன் அடிச்சு வருதுன்னு கூட சொல்லலைங்க, குட்டிக்காரன் அடிச்சு விழுகுதுன்னு சொல்லியிருக்காருங்க. அதுவும் விழுகுதுங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் உபயோகிக்கலைங்க, குட்டிக்கரணம் அடிச்சு விழுகுது அப்படின்னு இருக்காருங்க. அப்புறம் தாங்க விஷயம் தெரியுது மக்களுக்கு, உலக மக்களுக்கு, குறிப்பாக இந்திய மக்களுக்கு விஷயம் தெரியுதுங்க. சஞ்சய் காந்தி வந்து அதாவது டெல்லியில் உள்ள ஏர்போர்ட் ஒன்றுங்க, சப்தர்ஜங் ஏர்போர்ட்டுன்ட்டு. இப்போ வந்து அது வந்து ஃப்ளையிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் கிடையாதுங்க. அதில் வந்து அதாவது ஏவியேஷன் அமைச்சகம் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ. ரெண்டாவது அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அந்த அவங்க ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் அங்கே தான் இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சஞ்சய் காந்தி வந்து வழக்கமாக அந்த சப்தர்ஜங் ஏர்போர்ட்டு போய் அங்கே வந்து ஃப்ளையிங் கிளப்னு ஒன்று ஒரு ஆர்கனைசேஷன் அங்கே இருந்ததுங்க. அதாவது டெல்லி ஃப்ளையிங் கிளப்ன்ட்டு ஒரு ஆர்கனைசேஷனுங்க. அதில் வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு மெம்பருங்க அவர். அதனால் அவர் அப்பப்போ போய் வந்து அவர் அவங்களோட சொந்த ஏர்கிராஃப்ட் ரெண்டு இருந்துச்சுங்க. அதில் ஒரு ஏர்கிராஃப்ட் எடுத்துகிட்டு அவர் வந்து ஸ்கை மேலே போயிட்டு அப்படியே சுற்றிட்டு மேலே அப்படியே ஃப்ளைட்டை ஓட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கீழே வருவாருங்க. காலம்பர காலம்பர அவரோட ஆக்டிவிட்டி இது ஒன்று இருந்ததுங்க. அப்பப்போ, டெய்லி கிடையாதுங்க, அப்பப்போ போய் இந்த மாதிரி ஒரு இது பண்ணுவாருங்க. அப்போ வந்து இந்த 1980ஆம் வருஷங்க இந்த ஜூன் மாதத்தில் ஒரு நாள் வந்து ஒரு போயிருக்காருங்க. போய் பக்கத்தில் வந்து அந்த ஃப்ளையிங் கிளப் அந்த சீஃப் ஆஃபீஸர் ஒருத்தர் இருந்திருக்காருங்க. அவரையும் கூப்பிட்டு, why don't you come with me, you can also enjoy with me அப்படின்ட்டு அவரையும் பாருங்க, அவருக்கு மீதி இவர் மூலமாக விளையாடி இருக்கு பாருங்க. அவரையும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் உட்காந்து இவர் தான் வந்து ஓட்டியிருக்காருங்க. இவர் தான் வந்து பைலட் பண்ணியிருக்காருங்க சஞ்சய் காந்தி. மேலே போய் அதாவது அதில் வந்து ஒரு மெத்தட் இருக்குங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரொம்ப பயிற்சி திறன் அதிகம் உள்ளவங்க வந்து அப்பப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணுவாங்க. அதாவது லூப் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, ஏர்கிராஃப்ட் லூப் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து சஞ்சய் காந்தி வந்து ட்ரை பண்ணியிருக்காருங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையிலையும் வந்து பிளேனை மேலே கொண்டு போயிட்டு அப்புறம் ஒரு முறை இருக்குங்க. அந்த முறையில் பண்ணுறப்ப வந்து அப்படி ஃப்ளைட்டு வந்து வெர்டிக்கலாக ஆகி லைட்டாக தலைகீழ வர்ற மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட அது வந்து நார்மலாக போகாமல் கொஞ்சம் செங்குத்தாக வந்து இப்படி டைவ் அடிக்கிற மாதிரி, டைவ் அடித்து விழுகிற மாதிரி விழுந்து அப்புறம் வந்து சரியாகுங்க. உயர போய் லைட்டாக டைவ் அடித்து வந்து கீழே இறங்கி அப்புறம் சரியாக போகுங்க. அந்த மாதிரி ஒரு டெக்னிக் இருக்குங்க. அதை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காருங்க. அந்த சமயத்தில் தான் ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு டெக்னிக்கல் டிஃபெக்டோ ஏதோ சம்திங் ஏற்பட்டு ஃப்ளைட்டு மேலேருந்து கீழே வந்து நொறுங்கி போச்சுங்க. அதில் சஞ்சய் காந்தியும் இறந்துட்டாருங்க. சஞ்சய் காந்தி கூப்பிட்டு போனார் பாருங்க, அந்த ஃப்ளையிங் கிளப் சீனியர் ஆஃபீஸர், அவரும் இறந்துட்டாருங்க. அப்புறம் சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் பண்ணி இந்தியாவே துக்கத்தில் இருந்ததுங்க. பாருங்க, மூட்டை பகவானோட ஒரு ஆற்றலை பாருங்க. சில நேரங்களில் மூட்டை பகவானை போன்ற சித்தர்கள் விதியின் விளையாட்டுகளில் தலையிட விரும்புவதில்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. அவர் எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. திடீர்னு மேலே பார்த்து பெரிய பெரிய போட்டின்னு இருக்கார். அதாவது பெரிய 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 போட்டி அப்படிங்கிறது இந்த ஏர்கிராஃப்டை, இந்த ஏரோப்ளைனை சொல்லியிருக்காருங்க. அது வந்து குட்டிக்காரன் அடிச்சு விழுகுது பாரு அப்படின்னு இருக்காரு பாருங்க. அதுவும் இந்த மெத்தடில் விழுகிறது கூட அவர் தெரிஞ்சிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட டைவ் அடிக்கிற மாதிரி வந்து விழுந்திருக்குங்கிறது கூட அதுதான் குட்டிக்காரன் அடிச்சு விழுதுன்னு இருக்காருங்க. அதனால எல்லாம் வல்ல அந்த மூட்டை பகவானின் ஆற்றல்களை நாம் ஒரு வரையறைக்குள் கொண்டு வர முடியாது. அது நினைக்க நினைக்க அந்த தெய்வீக திருவிளையாடல்களானது வியப்பின் எல்லைக்கே போய் கொண்டிருக்கும். அதை அனுபவத்தில் அறியலாம். நாம் அதை ஆழமாக நமது உள்மனத்திலே அவருடைய திருவிளையாடல்களை ஈர்த்து கொண்டோமேயானால் நாம் அதன் உள்ளார்ந்த அர்த்தங்களை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அருளும் பொருளும் பெற்று வெற்றிகரமான ஒரு பயணத்தில் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு போகலாம். மறுபடியும் சந்திப்போங்க. ஆத்ம நன்றி.